டெல்லியில எப்படி அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ஆப்படிச்சு மாப்படிச்சாரோ அதே மாதிரி தமிழ்நாட்டில் ஸ்டாலினுக்கும் உதயநிதி ஸ்டாலினையும் ஊக்கடிச்சு உள்ள தூக்கி வச்சு ஒண்ணு இல்லாம ஆக்கல. எங்க ஐயா பேர் அமித்ஷா இல்லடா அப்படின்னு ஒருத்தர் சவால் விட்டுருக்காரு. அமித்ஷா இல்லைன்னா சுச்சிலிப்பான்னு மாத்தி வச்சுக்கோமா? இல்லப்பா, ஐயாவோட அமைப்புக்கு அந்த பேரு உண்மையிலே ரொம்ப பொருத்தமா இருக்கு. இல்ல இதுக்கப்புறம் தொட்டில் ஐயாவை போட்டு சொந்தக்காரங்களுக்கெல்லாம் சொல்லி அமிச்சு இன்னொரு பேர் வைக்கிறதெல்லாம் சின்ன திட்டமா என்ன? பொசுக்குன்னு நீங்க மாட்டுக்கு இப்படி சொல்லிவிட்டிய? இல்ல கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். எல்லாருக்கும் முன்னாடியும் ஐயாவை வெறும் டயப்பரோட படுக்க வச்சு வரல சூப்புக்கிட்டே உட்கார்ந்து படுக்க பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுங்கடா. சீ, அந்த காட்சியெல்லாம் நினைச்சு பார்த்தாலே நெஞ்செல்லாம் பதறுது, மூளையெல்லாம் செதறுது சார். யோசிச்சு பாருங்க. அப்படிலாம் அப்படி என்னன்னு தெரியல, நயினார் அண்ணனுக்கு அமித்ஷா ஐயாவை அந்த பஞ்சு வச்ச கோவணத்தை கட்டி பார்க்கணும்னு ஆசை போல. அமித்ஷா ஐயா பேரை வச்சுக்கிட்டு நயினார் அண்ணன் தமிழ்நாட்டில் மிரட்டிக்கிட்டு இருக்காப்புல. நேரடியா இப்ப ஸ்டாலினையே மிரட்டி இருக்காப்புல. ஐயா ஸ்டாலினை பார்த்துருவோமா?
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், நான் koothadi gopi. இப்போ நான் ஒரு கேள்வி கேட்பேன், சரியா பதில் சொன்னீங்கன்னா உங்களுக்கு ஒரு பரிசு காத்திருக்கிறது. காப்பியெல்லாம் அடிக்கக்கூடாது, உடனே சொல்லிடணும். நயினார் அண்ணே ஒரு நடப்பயணம் போறாரு இல்லையா? ஆமா அப்படின்னு பதில சொல்லிடாதீங்க, இது கேள்வி கிடையாது. அந்த நடப்பயணத்தோட பேர் என்ன அப்படின்னு கரெக்டாக சொல்லிட்டீங்கன்னா உங்களுக்கெல்லாம் ஒரு பரிசு காத்திருக்கிறது. தெரியாதுல்ல? எனக்கு தெரியாது. நானும் பல தடவை ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன். தமிழக தமிழ் ஏதோ ஒன்று தமிழக வெற்றி கழகத்தின் இல்லைப்பா அப்படியாத்தான் அப்படிதான் போட்டிருக்காப்புல. அந்த லெவலில் தான் அண்ணனோட பெர்ஃபார்மன்ஸ் இருக்குது. ஆனால் சும்மா சொல்லுங்க, இதுக்கு முன்னாடி annamalai அண்ணன் ஒரு நடப்பயணம் போனார். அவர் போன அந்த நடப்பயணம் உண்மையிலே வேற லெவல் வந்து நடந்தாரோ இல்லையோ, அவர் நடப்பயணம் பயங்கரமாக பறந்துச்சு எல்லா இடத்துலையும். ஆனால் இங்கே நயினாரனே ஊர் ஊராக எல்லா இடத்துக்கும் போயிட்டு இருக்காப்புல. ஆனால் ஒரு இடத்துலயும் அண்ணன் நடப்பயணம் போறாருன்ற ஒரு நினைப்பே எவனுக்குமே இருக்க மாட்டேன். அவருக்கே இருக்கா என்னன்றது தெரிய மாட்டேங்குது. நாம ஏன் நடக்கிறோம், எதுக்கு நடக்கிறோம், எதுக்கு முதல்ல இந்த டைட்டிலை வச்சோம், மேலேருந்து வெளுத்து கட்டுறாங்களா, நீ போய் என்ன பிரயோஜனம்? உன் வீட்டில் இருக்கிறவங்களுக்காக தெரியுதா நீ நடப்பயணம் தான் போயிருக்குன்ட்டு? அவங்களுக்கு நாங்கள் சொல்லி தெரிய வேண்டியதாக இருக்குது அப்படின்ற லட்சணத்துல தான் அண்ணனோட நடப்பயணம் இருக்குது. அதில் ஒரு பகுதியில் தான் அண்ணன் என்ன பண்ணியிருக்காப்புல, இவங்க நமக்கு பயப்படுற மாதிரி தெரியல, நாம் வழக்கம் போல் எதையாச்சும் ஒன்றை போட்டு உருட்டுவோம் மிரட்டுவோம் அப்படின்னு சொல்லி ஐயா அமித்ஷா பேரை இழுத்து விட்டுருக்காப்புல. அவர் அங்கேருந்து இதெல்லாம் வேண்டாம் தானே நான் அந்த பக்கம் வராமல் இருக்கேன், தேவையில்லாமல் என்னையே ஏன் நீ போட்டு டைட்டில் கார்டில் போட்டுக்கிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி தான் ஐயா அமித்ஷாவோட ரியாக்ஷன் இருக்கு. அதாவது எப்படி அரவிந்த் கெஜ்ரிவாலை டெல்லியில் தூக்கி உள்ளே வச்சு ஒன்றும் இல்லாமல் ஆக்கணுமோ, வெளியில் வர முடியாமல் செஞ்சோமோ, ஒன்றுமே இல்லாத அளவுக்கு ஓரமாக உட்கார வச்சிருக்கோமோ, அதே மாதிரியே தமிழ்நாட்டில் ஐயா ஸ்டாலினையும் ஐயா அண்ணன் உதயநிதி ஸ்டாலினையும் நாங்கள் உள்ளே தூக்கி வைப்போம். எங்களுக்கு நீங்கள் ஒழுங்காக கோஆப்ரேட் பண்ணலை, எங்களுக்கு வந்து நீங்கள் ஏதாச்சும் இடைஞ்சலாக இருந்தீங்க, எங்களோட அரசியலுக்கு எங்கேயாச்சும் நீங்கள் அணை போட்டீங்க அப்படின்னா அப்புறம் நாங்கள் ஆடு ஆடுன்னு ஆடுவோம். அதைத்தான் அண்ணன் சொல்லியிருக்காப்புல. ஏதோ இதுக்கு முன்னாடி இவங்க வந்து இப்போ இது திமுகவுக்கு பயங்கர சப்போர்ட்டாக இருந்த மாதிரியும் தமிழ்நாட்டுக்கு பயங்கர சப்போர்ட்டாக இருந்த மாதிரியும் இப்போ அந்த சப்போர்ட்டெல்லாம் வாபஸ் பண்ணி இனிமே இந்த அமித்ஷாவை நீ எதிரியாக பார்ப்ப அப்படின்ற மாதிரி டயலாக்லாம் அடிச்சிரு. இது வரைக்கும் நீங்கள் செய்யாதது என்ன யோசிச்சு பாருங்க. செய்யாதது அதை இவங்கள விடுங்க சார், இவங்களாவது எதிர்கட்சி கூட இருக்கிறாங்கல்ல, உங்ககிட்டே நம்பி இவ்வளோ தூரம் நீங்கள் அவங்கள வந்து அடித்து மிதித்து புழிஞ்சு நசுக்கி எல்லாம் பண்ண பிச்சு போட்டதுக்கு அப்புறமும் உங்க கூடவே இருக்கிறாங்கல்ல, அதிமுகவை தான் சொல்கிறேன். அவங்கள கொஞ்ச நாளும் மதிக்கிறீங்களா? அவங்களையாவது நீங்கள் கொஞ்சமாவது பாவம் பார்க்குறீங்களா? அட்லீஸ்ட் அவங்கள்ட்டையாவது கொஞ்சம் விசுவாசமாக இருக்கீங்களா? நமக்காக புள்ள இவ்வளவு கஷ்டப்படுது, நாம் இந்த பிள்ளைய கொஞ்சம் நல்லா பார்த்துக்குவோம், சிரமப்படுத்த வேண்டாம். என்னதான் இருந்தாலும் நம்மளையும் இந்த புள்ள நம்பி கூட்டணியில் வந்து உட்கார்ந்துருக்கு. ஆக்சுவலி உங்களை நம்பி கூட்டணியில் வந்து உட்காந்து இப்போ என்ன தெரியுமா, அதுக்கு தான் ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே வெளியிலேருந்து என்ன குரல் வருது? இந்த ஒரு படத்தில் சந்தான கையெழுத்து போடுறப்ப போடாத வேண்டாம் அப்படிம்பா இல்லை, அதே மாதிரியே மொத்த தமிழ்நாடும் இப்போ அங்கே வந்து அந்த கூட்டணியை பார்த்து கதறிக்கிட்டு இருக்கு. பாஜகவை பார்த்து இல்லை, அதிமுகவை பார்த்து, தம்பி போயிடு, நிற்காத, நல்லது இல்லை, சேராத சொன்னாங்க இல்லை. அப்படி சொல்றதெல்லாம் பார்க்குறப்ப அவங்களுக்கு உள்ளுக்குள்ள ஒரு இது இருக்குல்ல, ஒருத்தர் ரெண்டு பேர் சொன்னால் பரவாயில்ல, எல்லாரும் ஒரே மாதிரியா சொல்கிறாங்களே, ஒரு வேளை நாம் ஒரு தப்பான ஒரு முடிவை எடுத்துட்டோமோ அப்படின்ற மாதிரி ஒரு நினப்பு உள்ளுக்குள்ள இருக்கு அவருக்கு. அதையும் வெளியில சொல்லியிருப்பாப்புல போல, சார் எல்லாரும் சொல்றாங்க, நாளைக்கு நீங்கள் என்னை என்ன பண்ணாலும் இல்லை என் கட்சியை என்ன பண்ணாலும் உங்களை யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க, என்னையத்தான் வண்ட வண்டையாக கேட்பாங்க. அதை கேட்குற அளவுக்கு என் காது நரம்புகள் ஸ்ட்ராங்காக இல்லை சார், அதனால கொஞ்சம் என்னன்னு பார்த்து அதுக்குத்தான் இவர் நயினார் அண்ணன் சொல்லியிருக்காரு. இங்கே வெளியில் இருக்கிறவங்க எல்லாம் சொல்கிறாங்க, ஏதோ நாங்கள்லாம் வந்து கூட்டணியை மிரட்டி இருக்கிறதாகவும் எங்கள் கூட இருந்தால் அந்த அதிமுக அழிஞ்சு போயிருன்ற மாதிரியும். அவங்களுக்கு என்ன சார் அவ்வளோ பயம்? அவங்களுக்கு என்ன அவ்வளோ பயம்ன்றேன். அங்கே கேட்குற அவங்களுக்கு பயம்தான் சார். கண்ணுக்கு முன்னாடி இருந்த ஒரு நல்ல வாழ்ந்து கட்ட குடும்பமாக இருந்தாலும் அந்த குடும்பம் உசுரோடு இருக்கிறத பார்க்குறப்போ ஓரளவு கொஞ்சம் மனசுக்கு திருப்தியாக இருக்கும், பரவாயில்ல இருக்கிறாங்கன்ட்டு. அந்த குடும்பம் செத்தொழிஞ்சு போச்சுன்னு வச்சுக்கோங்க, பாவம் அதே இடத்துல இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் மனசு நோகுமா நோக. வெறும் அவங்க மட்டும் இல்லை, எல்லாரும் இதைத்தான் சொல்றாங்க. ஏன் கூட இருக்கிறவங்களே சொன்னாங்களே, 2024 சொன்னாங்களே, இவங்களால தான் எல்லாம் போச்சு. 2021 சொன்னாங்க, இவங்களால தான் எல்லாம் போச்சு. இப்போ 2026 ரிப்பீட்டுக்கு வந்து நிற்கிது. இல்லைன்னு உங்களால் நீங்கள் போயிட்டு அந்த கூட்டணியில் இருக்கிறப்போ ஒரு ரவுண்டு பார்த்துட்டு வாங்க, யார் யார் நம்மளை இதுக்கு முன்னாடி என்னென்ன பேசியிருக்கோம். ஒன்றும் இல்லை, annamalai அண்ணன் எடுத்துக்குவோம். annamalai அண்ணன் உண்மையிலே அவர்கிட்ட போயிட்டு சத்தியம் பண்ண சொன்னோம்னா சத்தியம்லாம் பண்ண மாட்டேன், எனக்கு கூட்டணி சாட்டிஸ்ஃபைடாக இருக்கு அவர் சொல்லிட்டு அவர் போயிடுவார். யோசிச்சு பாருங்க, அந்த கூட்டணி அது அதிமுக பாசக கூட சேர்ந்தா அழிஞ்சு போயிருமா? அப்படிலாம் அழிஞ்செல்லாம் போகாது. இருந்த தடம் தெரியாமலே போய் அப்படி ஒன்று இருந்துச்சுன்றதுக்கான ஆதாரமே இருக்காது. அப்படி ஆதாரம் இருந்தால் தானே இப்போ அழிஞ்சு போச்சுன்னு சொல்லுவேன். அது இருக்காது. ஒட்டுமொத்தமாக டைனோசர் ஒரு காலத்தில் வாழ்ந்த மாதிரி அதிமுகன்ற ஒரு கட்சி இருந்தது. அந்த கட்சி வந்து எப்படி வந்து இல்லாமல் போச்சு அப்படின்னா, பாசக அப்படின்ற ஒரு பெரிய பாம்பு ஒன்று வந்து மொத்தமாக முழுங்கிட்டு ஏப்பம் விட்டு போயிருச்சு. அவ்வளவுதான். மலைப்பாம்பு அது. அந்த மலைப்பாம்பு வயிற்றுக்குள்ளே போகாத கட்சியே கிடையாது. இதுவரை உள்ளே போய் பார்த்தா ஒரே எலும்பு கூடாக இருக்கும் வயிற்றுக்குள்ளே. இப்போ அந்த எலும்பு கூடோட ஐக்கியமாகறதுக்காகத்தான் இதுக்கான பிளான் எல்லாம் அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை எல்லாரும் சொல்கிறாங்க. இதை நாங்கள் மிரட்டி வேற சேர்க்கலன்னு இருக்காங்க. மிரட்டி சேர்க்கலன்னா அப்புறம் எப்படி அன்பால், கொள்கையால், உங்கள் சித்தாந்தத்தால், இல்லை ரெண்டு பேருக்கு இடையில வந்து பயங்கரமான ஒரு பாச பிணைப்பு, கதறி அழுது, அந்த மாதிரி ஏதாச்சும் சம்பவங்கள் ஏதாச்சும் நடந்துச்சா? அமித்ஷாவை ஐயா பழனிசாமி ஓடி வந்து அப்படியே இடுப்பில் ஏறி உட்காந்துட்டு உன்னை நான் விடமாட்டேன், தெரியாதனமாக தப்பு பண்ணிட்டேன், உன்னை நான் 2024 விட்டுருக்க கூடாது, அப்படி ஏதாச்சும் பெர்ஃபார்மன்ஸ் நடந்துச்சா? இல்லைப்பா எனக்கு தெரியல. இதெல்லாம் அவங்க சொல்கிறாங்க. இது எப்படி அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு? அதாவது நம்மளால் வந்து இங்கே எதையும் பண்ண முடியாது, நாம் என்னென்னமோ நினச்சோம், அதெல்லாம் இங்கே எதுவுமே நடக்கிறதா அறிகுறியே கிடையாது. மேலே இருக்கிறவங்க நம்மளை அசிங்கமாக கேட்பாங்க, இந்தியா பூரா எங்கள் கொடி பறக்குது, இந்த இடத்துல மட்டும் கோவண துணியை கூட எங்களால் பறக்க விட முடியலை, ஏன்னா பண்ணிக்கிட்டு இருக்கியா அப்படின்ற மாதிரி தான் அங்கனக்குள்ளே இருக்கிறவங்க. ஏன்னா எத்தனை தடவை வந்துட்டு போயிட்டு இந்தியாவில் வேறு எங்கேயும் இந்த மாதிரி போனதே கிடையாது. ஐயா அமித்ஷாவும் சரி, ஐயா மோடியும் சரி, எல்லாம் போய் பார்த்தாலும் கடைசியில் ஒன்றும் வேலைக்கு ஆகலை. ஆக்சுவலி இன்னொரு முக்கியமான மேட்டர் என்னென்னா, நீங்கள் இந்த மாதிரியெல்லாம் நடக்கணும் அப்படின்னு நினச்சி தான் அவங்க ரொம்ப ஆவலோட காத்துக்கிட்டு இருக்காங்க. எப்போ நம்மளை அரெஸ்ட் பண்ணுவாங்க, எப்போ ஏவி விடுவாங்க, எப்போ நம்மளை சுற்றி இடி இந்த இதெல்லாம் துணை இராணுவ படையெல்லாம் வந்து நிற்கும், நம்மளை ஏன்னா கைது பண்ணிட்டாங்கன்னு வைங்கள, அதுக்கப்புறம் இருக்கிற வரைக்கும் உன்னால எந்திரிக்க முடியாது. அவங்க ஸ்ட்ராங்காக உட்காந்துருவாங்க. நிஜமா சார், ஒரு ஏதாச்சும் ஒரு அரசு அங்கே நினைக்கிற மாதிரி இப்போ டெல்லியில் நினைக்கிற மாதிரி இந்த திடீர் தலைவர்லாம் கிடையாது இங்கே. ஐயா ஸ்டாலின் யோசிச்சு பாருங்க, டெல்லி மக்களுக்கு அரவிந்த் கெஜ்ரிவால் எவ்வளோ நாளாக தெரியும்? தமிழ்நாட்டில் வந்து பாருங்க, இங்கே ஒரு அதாவது ஏதோ ஒரு இதுக்காக வளர்த்து விட்டது கிடையாது, தானாக வளர்ந்து நின்னது தான் திமுக. ஒவ்வொரு முறையும் அடி வாங்குறப்ப அடியை வாங்கிட்டு அதை விட பெருசாக மேலே வரும். கண்டிப்பாக அந்த நேரத்தில் அதை ஒன்றுமே பண்ண முடியாது. நீங்கள் வேணால் கையை வச்சு தான் பாருங்களேன், தூக்கி உள்ளே வச்சு பாருங்களேன். இது வரைக்கும் எந்த கேஸில் இது வரைக்கும் தூக்கி உங்களால் உள்ளே வைக்க முடிஞ்சுச்சு? தூக்கி இப்போ ஒன்று செந்தில் பாலாஜியை தூக்கி உள்ளே வச்சோம், 1.5 வருஷமாக உட்கார்ந்தாப்புல உள்ள என்ன சாதிச்சு விட்டிய? அரவிந்த் கெஜ்ரிவாலே எடுத்துக்கோமே, தூக்கி அவர் மேலே என்னென்ன லிக்கர் கேஸ், அந்த கேஸ், இந்த கேஸ் எல்லாத்தையும் போட்டோம். இப்போ அந்த கேஸ் என்ன ஆச்சு?
அந்த கேஸ் என்ன சார் ஆச்சு? அவங்களுக்கு என்ன ஒரு ஒரு பயங்கர தைரியமாக இருந்துச்சுன்னா, இன்னொருத்தர் ஆரம்பிச்சார்ல இந்த யானை கட்சி, அந்த யானை கட்சி நம்ம கூட வந்து சேர்ந்துச்சுன்னா அந்த யானையை முன்னாடி அனுப்பிச்சி விட்டு எல்லாத்தையும் வந்து வழியை சரி பண்ணிடலாம்னு நினச்சாங்க. ஆனால் அந்த யானை முதல்ல மிதிச்சது இவங்களை தான். அது மிதிச்சு விட்டு பேசாமல் உட்கார்ந்துருக்கு. பட் ஆனால் அது எந்த நேரத்தில் வந்து திரும்பும், எந்த நேரத்தில் அவங்கள அம்பாரி போட்டு மேலே ஏறி உட்கார வச்சு அவங்கள ஊர்வலமாக கூட்டிகிட்டு போவோம், அதெல்லாம் தெரியாது. ஆனால் இன்னைய தேதி வரைக்கும் இப்போ வரைக்கும் அதால் இவங்களுக்கு பிரயோஜனம் இல்லை. இன்னும் சொல்லப்போனால் டேமேஜ் அவங்க அது அந்த கட்சியினால இப்போ இவங்களுக்கு பயங்கர டேமேஜ். ஒன்று பண்ண முடியல, கடைசி ஆயுதமாக இறங்கி மிரட்ட பார்த்துட்டாங்க. அதான் இப்படிலாம் இருக்குது, நாங்கள் என்ன வேணாலும் செய்வோம், இன்னும் ஒரு 4 மாதம் இருக்குது, என்ன வேணாலும் செய்வாங்க. அதான் இப்போ டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் வரைக்குமே வச்சுக்குவோமே, எது வேணாலும் நடக்கலாம், எப்படி வேணாலும் மடக்கலாம். அவங்க சும்மா தூக்கி கொண்டு போய் உள்ள ஒரு மாதம் வச்சாலும் அவங்க என்ன சொல்ல வர்றாங்கன்னா, எலெக்ஷன் டைமில் எப்படி தூக்கி உள்ளே வச்சோமோ, எலெக்ஷன் டைமில் எப்படி அவரோட பேரை நாங்கள் கெடுத்தோமோ, அதே மாதிரி தமிழ்நாட்டில் ஸ்டாலின் பேரையும் உதயநிதி ஸ்டாலின் பேரையும் எங்களால் கெடுக்க முடியும். அதுக்கான அதிகாரம் பவரும் எங்ககிட்ட இருக்குது, நாங்கள் அதை செய்வோம், பார்த்து பத்திரமா நடந்துங்க. இதுக்கு முன்னாடி எவ்வளோ உங்களை விட அப்பேன் தாத்தேன் எல்லாம் வந்து என்னென்னமோ வந்து இங்கே ட்ரை பண்ணி பார்த்துட்டு போயிட்டாங்க சார். ஒன்றும் வேலையாகல. அத்தனை பேரையும் அடித்து ஓட விட்டு எல்லைக்குள்ளேயே வர முடியாதபடி எங்கே இருக்காங்கன்னு தெரியாதபடி ஓட விட்டது தான். இதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு ஆள் தான் தேசிய கட்சி நினச்சிக்கிட்டு இருக்கீங்களான்னு, கூட்டணியில் இருந்த தேசிய கட்சி கூட்டணியில் இருக்கும்போது அப்படித்தான். இப்போ சொன்னாப்புல எங்கள் கூட அந்த பாஜக கூட 96 98 கூட்டணியெல்லாம் வைக்கிறப்ப அப்போல்லாம் வந்து உங்களுக்கு இனிச்சுதோ, அப்போல்லாம் வந்து உங்களுக்கு பயங்கரமாக இருந்துச்சோ, அப்போல்லாம் கொள்ளையடிச்சு இல்லை. இப்போ என்ன சொல்ல வரிய, திமுக கொள்ளையடிச்சிருச்சுன்றீங்களா, இல்லை திமுக கொள்ளையடிச்சதுக்கு பாஜக பாதுகாப்பாக இருந்துச்சுன்றீங்களா? இப்போ உங்களை பற்றி தெரிஞ்சதுனால தானே சார் அவங்க இத்தனை வருஷமாக வைக்கல. அதுக்கு 98க்கு அப்புறம் நான் தெரியாமல் 98க்கு அப்புறம் ஏன் வைக்கல, அதுக்கப்புறம் இந்த 2000க்கு அப்புறம் ஏன் வைக்கல, ஏன் உங்களை உள்ளே அம்மா இருக்கிற வரைக்குமே உள்ளே விடலையே, அதிமுகவில் வச்சு மிதிச்சு சங்க நெரிச்சிச்சு இல்லையா, அதுக்கப்புறம் உங்களால் வர முடியலையே. அம்மா போனதுக்கப்புறம் ஒரு அப்ரண்டிஸ் உங்ககிட்ட மாட்டிக்கிச்சு, அந்த அப்ரண்டிஸ் எல்லாத்தையும் உங்ககிட்ட கொண்டாந்து அடகு வச்சு இப்போ இதுதான் நடந்திருக்கு. பட் ஓகே, இருந்தாலும் பரவாயில்ல, இப்போ நீங்கள் ரொம்ப இன்டாக்டாக இருக்கீங்க. நீங்கள் மிரட்டி கூட்டணியை வைக்கல, அதை அழிக்கிறதுக்காக கூட்டணி வைக்கல, ஜெயிக்கிறதுக்காக தான் கூட்டணி வைக்கிறீங்க. இப்பயும் கூட கூட்டணி ஆட்சி தான் அமையினார். இது வரைக்கும் ஐயா எடப்பாடி கூட்டணி ஆட்சிக்கு நான் வாயே திறக்கலை. இவங்க தேவையில்லாமல் வேறு என்னென்னமோ வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மெட்டீரியலு என்னோட மெட்டீரியலோட பிளண்டே ஆகாது, இவங்க சரக்குக்கும் என் சரக்குக்கும் செட் ஆகாது, நான் அந்த மாதிரிலாம் சொல்லலைன்னு சொல்லி பின்னாடி உள்ளுக்குள்ளே அவங்களுக்குள்ளேயே புலம்ப வேண்டியதாக இருக்குது. ஸோ இந்த மாதிரிலாம் நிறையா இருக்குது. நீங்கள் முடிஞ்ச உண்மையில ரொம்ப ஆவலுடன் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறோம். எப்போ நீங்கள் கை வைப்பீங்க, ஐயா ஸ்டாலினை எப்போ அரெஸ்ட் பண்ணுவீங்க, எப்போ உள்ளதுக்கி போடுவீங்க, தமிழ்நாடு மக்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அன்னைக்கு தெரியும் என்ன நடக்கும்ட்டு. நன்றி.